Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஐம்பது டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்மால் சைஸ் டாலர்ஸ்லேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் பிக் சைஸ் டாலர் வரைக்கும் எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் அண்ட் ஐம்பொன்னில் ஸ்டோன்ஸ் வச்சு வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். சிம்பிளாக டெய்லி வியருக்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வியர், அக்கேஷ்னலாக வியர் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரான collections. Twenty four inches, thirty inches எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். சிம்பிளாக டெய்லி வியர் பண்ணணும், அதுக்கு சிம்பிளாக கொஞ்சம் சின்ன சைஸ் டாலர்ஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் டாலர்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே மிக்சடாக தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஐம்பொன் ஸ்டோன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸு, செகண்ட் குவாலிட்டியில் நம்ம கொடுக்குறது இல்லை. ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு ஈக்குவலாக அப்படியே இருக்கும். கோல்டில் எந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வைப்பாங்களோ சேம் அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸஸ் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஹோல்சேல் ப்ரைஸில் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லக்ஷ்மி டாலர் தான். ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு லக்ஷ்மி டாலர், சின்ன சைஸ் டாலர், சிங்கிள் டாலரில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி டாலர் சிம்பிளாக டெய்லி வேர் கூட ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட price three double nine plus shipping. எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி டாலர் செயின்ஸ்லாம் நீங்கள் வேறு எங்கே வாங்கினாலும் ஆன்லைன் ஆஃப்லைன் ஸ்டோர் எங்கே புக் பண்ணாலும் கண்டிப்பாக ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஏன்னா இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே வரும், த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். இந்த டாலர் மட்டுமே டூ ஹண்ட்ரட் வரும். அதனால சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஒர்த்துள்ள chain just three nine double nine மட்டும்தான். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா டாலர் சேம் டிசைன் தான் டாலரு. அதுக்கு செயின் பேட்டர்ன் மட்டும் இந்த மாதிரி பால் செயின் கொடுத்துருக்கோம். பால் செயினில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ், இந்த பால் திக்னஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்து இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர் தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு மீடியம் சைஸில் ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்துருக்கோம். ஒரு நீட்டாக வரக்கூடிய சிம்பிளாக நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு பட்டை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்க. இதோட price three double nine plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் பீகாக் வர மாதிரி டிசைன். செயின் மாடல் வந்து சேம் அதே மாதிரி செயின் மாடலில் ஒரு சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்கோம். Twenty four inches length, price three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் டாலர் தான். செயின் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் வரும். லிங்க் பேட்டர்ன் மாதிரி ஒரு நல்லா ஹெவி லுக்கில் வரக்கூடிய ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஓம் டாலர்லேயே உங்களுக்கு செயின் பேட்டர்ன் மட்டும் மாறி வரும். இந்த செயின் மாடல் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price three double nine plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் ஓம் டாலருக்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் வந்து பாக்ஸ் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் செயின் மாடலில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் சேம் அதே ஓம் டாலர்லேயே பார்த்தீங்கன்னா செயின் வந்து பட்டை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய பட்டை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸும் ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் மாடல் செயின், நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு trend most wanted dollar designs எல்லாமே எப்போவுமே ரொம்ப வாண்டட் இருக்க கலெக்ஷன்ஸ். எந்த டாலர் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டான collections, four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஓவல் ஷேப் செயின் மாடலில் கொடுத்துருக்கோம். ரொம்ப சிம்பிளாக வேணாம், கொஞ்சம் செயின் வந்து கொஞ்சம் பெரிய செயினாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். Four double nine plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி பீகாக் டாலருக்கு உங்களுக்கு செயின் வந்து நல்லா பாக்ஸ் டைப்பில் டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ், செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட லென்த் வந்துடும். கொஞ்சம் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே டாலர் தான், செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த chain model twenty eight inches வரும், டாலரோட சேர்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். தேர்ட்டி இன்ச்சஸ் டாலரோட சேர்த்து வரும். Just four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் ஓம் டாலரில் இது கொஞ்சம் பிக் சைஸ் வித் வேலோட வரும். வேல் இல்லாமல் இதோட கொஞ்சம் சின்ன சைஸ் காமிச்சோம், இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு ப்ளஸ் வேலோட வந்துடும். வேலோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். செயினும் தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price five ninety plus shipping. Next design பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி கொஞ்சம் பிக் சைஸ் ஓம் டாலர்லேயே ஸ்கொயர் டைப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய செயின் மாடல்ஸ் இது எல்லாமே நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய செயின் மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price five ninety plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் மூணு டாலருக்கே முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். Best best offer price just four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் வரக்கூடிய இந்த டபுள் ஹூக் டாலர்ஸ் தான். டபுள் ஹூக்லேயே சின்ன சைஸ் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக வரும். இது செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இதோட price four double nine plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்துடும். இதுக்கு செயின் வந்து இந்த மாதிரி செயின் கொடுத்துருக்கோம். பாருங்க, இந்த டைப்பில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Twenty four inches length, price four double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்னில் இன்னொரு மாடல் லைட்டாக மட்டும்தான் அந்த சேஞ்சஸ் வரும். டாலர்ஸில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே லைட்டாக அந்த சேஞ்சஸ் வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Twenty four inches length, price four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். சேம் அதே மாதிரி ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு செயின் மாடல் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் four double nine plus shipping. Next same அதுலேயே இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி கோதுமை மாடல் செயினில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் four double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த செயின் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. ஒவ்வொன்றும் டாலரும் அந்த செயின் மட்டும் கொஞ்சம் செயின் மாறி மாறி வரும். உங்களுக்கு எந்த டாலரோட எந்த செயின் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கீழே வந்து லீஃப் வர மாதிரி நடுவில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே கோல்டு லுக்கில் வரக்கூடிய collection. Just four double nine மட்டும்தான் best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் ஹூக் டாலர்லேயே இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இந்த மாதிரி டைப்பில் வரக்கூடிய டாலரில் சிம்பிளான ஓவல் ஷேப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். மீடியம் திக்னஸில் four double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோனு இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பால் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். Four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் ஹூக் டாலர்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்லாம் உங்களுக்கு வந்துடும். இதுக்கு செயின் மாடல் நல்ல சூப்பரான ஒரு கொடி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Twenty four inches length, price four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் ஹூக்லேயே கொஞ்சம் பிக் சைஸ் டாலர் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடி டைப் ஸ்கொயர் டைப் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Four double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா கிராஸ் டாலரில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் நல்ல பார்வையாக கொஞ்சம் பிக் சைஸாக வரக்கூடிய மாடல். இதுக்கு கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். Twenty four inches length, price best offer price just three double nine plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே ஸ்கொயர் டைப் கொடி மாடல். இந்த மாதிரி ஸ்கொயர் டைப் கொடி மாடலில் செயின் வந்து டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் வந்துடும். டாலரோட சேர்த்து உங்களுக்கு நியர்பை தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். Five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி டாலர் தான். சிங்கிள் ஹூக்கில் லக்ஷ்மி டாலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பட்டை செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price five fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பேட்டர்ன் தான். லக்ஷ்மி டிசைன்ஸ்லேயே சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடல். மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி க்ரௌன் டைப்பில் வர மாதிரி ஒரு டிசைன், சைடில் வந்து பீகாக் வருது, கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன். இது வந்து நல்லா மீடியம் சைஸ் திக்னஸில் கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் திக்னஸில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price seven ninety plus shipping. Twenty four inches செயினோட length, ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் பிளைன் கொடி மாடல், இந்த மாதிரி கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதோட price six fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டக் மாடல் தான். சூப்பரான ஒரு ரவுண்ட் பேட்டர்னில் நடுவில் உங்களுக்கு டக் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ட்ராப்ஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டான ஒரு கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். சிம்பிளாக பார்க்க நீட்டாக இருக்க மாதிரி வேணும் கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன்ஸ் புக் பண்ணிக்கலாம். இதோட price six ninety plus shipping, best offer price அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் மேங்கோ டைப் தான். ஃபுல்லாக உங்க கீழே வந்து மேங்கோ வந்துடும், மேலே வந்து பேரட் டிசைன் கொடுத்துருக்காங்க. சைடில் உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட length, price six fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டாலர் தான். இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் லக்ஷ்மி டாலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஹூக்கில் வியர் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கும். நடுவில் உங்களுக்கு லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன்ஸு. இதுக்கு செயின் ஓ ஓவல் ஷேப்பில் செயின் மாடல் மீடியம் திக்னஸில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Six fifty plus shipping, twenty four inches length. Next pattern பார்த்தீங்கன்னா அதிலே வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் வந்து சேம் ஓவல் ஷேப்லேயே இது வந்து செயின் வந்து கொஞ்சம் ப்ராடாக வரும். இந்த அளவுக்கு கொஞ்சம் ப்ராடாக வேணுன்றவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price six ninety plus shipping, அறநூற்றி தொண்ணூறு plus shipping, twenty four inches length. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு சங்க மாடல் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. மே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு டாலர். இதுக்கு ஹார்ட் இன் மாடலில் செயின் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, சூப்பரான ஒரு collection, just seven ninety plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் பிக் சைஸ் டாலர். டாலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸாகவே வரும். இந்த மாதிரி டபுள் டக் வர மாதிரி டிசைன். இதுக்கு செயின் பேட்டர்ன் சிம்பிளாக பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். இந்த செயினோட வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Seven ninety plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே டாலருக்கு செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி பாக்ஸ் டைப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். நல்ல பெரிய சைஸ் டாலர். இது பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பிக் சைஸாகவே வரும். நல்ல பிக் சைஸ் டாலரில் உங்களுக்கு பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வேணுங்கிறவங்க இந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Seven ninety plus shipping, twenty four inches length. Next same டாலர்லேயே பார்த்தீங்கன்னா செயின் மாடல் கோதுமை செயினில் கொடுத்துருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா டபுள் கட்டிங்கில் வரக்கூடிய மாடல் கொடுத்துருக்கோம். Twenty four inches length, price seven ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். நல்ல ப்ராடாக வரக்கூடிய S pattern chain, twenty four inches length, seven ninety plus shipping. Next one பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டாலர்லேயே கோதுமை செயினில் வரக்கூடிய மாடல் கொடுத்துருக்கோம். கோதுமை செயின் மீடியம் சைஸ் திக்னஸில் கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். Twenty four inches length, price six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டக் மாடல்லே thirty inches twenty eight inches செயினோட length வந்துடும். டாலரோட சேர்த்து நியர்பை தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். இதோட price six ninety plus shipping. Next design பார்த்தீங்கன்னா சூப்பரான டக் மாடல் தான். இது வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் டாலராக வரும். இந்த அளவுக்கு நல்லா பிக் சைஸாக வரும். இதுக்கு செயின் வந்து ஹார்ட் அண்ட் மாடலில் செயின் டைப் கொடுத்துருக்கோம். இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த். நல்லா லாங்காக வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த செயினோட வியர் பண்ணும்போது லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஹார்ட் இன் பேட்டர்னில் டக் மாடல் செயின் டாலரோட வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் மட்டும்தான் best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெரிய சைஸ் டாலர். இது பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸ் டாலர். இந்த அளவுக்கு கை ஃபுல்லாக கவர் ஆகுது பாருங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரிய size dollar, big size dollar வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு செயின் வந்து இந்த மாதிரி தசாவதாரம் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினோட லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ், நல்லா ஹெவியான செயினாகவே வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் செயினோட length, price thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி ஹாரம் தான். லக்ஷ்மி டாலர் நல்ல பெருசாக வரும். இந்த அளவுக்கு நல்ல பெரிய டாலர் பாருங்க, நல்ல பெரிய சைஸ் டாலர். சைடில் வந்து உங்களுக்கு பீகாக் வந்துடும். இந்த மாதிரி மூவிபிளில் வரக்கூடிய ஒரு சூப்பரான டிசைனில் உள்ள டாலர். இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதுக்கு ஃபுல்லாகவே ஸ்டோன் ஹாரம் கொடுத்துருக்கோம். சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்துடும். இதோட எக்ஸ்ட்ரா பேக் செயினை அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு பேக் செயினோ பேக் செயினோட சேர்த்தே வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒரு கிராண்டான ஒரு ஹாரம், ஸ்டோன் ஹாரம் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாகவே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் லென்த் யூஸ் பண்ணலாம். இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். இதோட எக்ஸ்ட்ரா நம்ம பேக் செயினை ஆட் பண்ணும்போது இன்னும் ஒரு ஃபைவ் டென் இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். பேக் செயினே வந்து டென் இன்ச்சஸ் வரைக்கும் வரும். அதனால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ராடான ஒரு ஹெவியான ஆரம் just two thousand nine hundred plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல லாங் ஹாரம், நல்ல ஹெவியான ஹாரம், ஹெவி லுக்கில் வரும். ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணாலே அவ்வளோ லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அந்த ஸ்டோன் குவாலிட்டி எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பெஸ்ட் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஹாரம்லாம் நீங்கள் வெளியில் ரீட்டைல் ஷாப்பில் வாங்கணும்னா கண்டிப்பாக ஃபைவ் தௌசண்ட் கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் உடனே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.